வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே.
ஜம்முன்னு ஒரு முரட்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. கிட்டா பாக்க பயங்கரமா இருக்குண்ணே.
ஆமா ஆமா.
கிட்டா பல்லு சொல்லுண்ணே. கிட்டா பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
என்ன பல்லு 6 பல்லு சேர்ந்தது.
6 பல்லு கிட்டா.
ஆமா ஆமா ஆமா, ஒரிஜினல் பல்லு.
ஒரிஜினல் புளியம்போர் அப்படிதானே?
கொடியாடு கொடியாடு கொடியாட்டு கிடா.
ஒரிஜினல் புளியம்போர் கொடியாட்டு கிட்டா. கொடியாட்டு கிடா. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காய் அடிக்காத கிடாண்ணே.
காய் அடிக்காத கிடா தான் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
சரி, சந்தைக்கு வந்தீங்க, எத்தனை கிடா பாத்துருப்பீங்க மொத்தம்?
ஏன்னா கிடா ஒரு 10 கிடா பார்த்தா முடியல.
10 கிடா பாத்தீங்க, உனக்கு பிடிக்கல.
ஆமா ஆமா, பிடிக்கல.
இந்த கிடா தான் பிடிக்கும். இந்த கிடால என்ன சிறப்புக்கு இது வாங்கிருக்கீங்க?
இந்த இது வந்து கோயிலுக்கு தாமண்ணே.
கோயிலுக்கு தான்.
கோயில் நல்லா அழகா இருக்கு பார்க்க, நல்லா வாங்கிட்டோம்.
கோயிலுக்கு கொண்டு கெட்டினாலும் மூலம் அவ்வளவு தோரணையா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
யாருக்குடா யாருக்குடான்னு கேட்பாங்க அப்படிதானே?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
எல்லாரும் கேட்பாங்க, அந்த அளவு தோரணையான கிட்டா.
ஆமாண்ணே.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாவனே?
ஏன்னா கிடா 30,000 சொன்னாங்க.
30,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டி, நீங்க எவ்வளவு மதிச்சிய?
ஃபர்ஸ்ட் கேளு 20,000 கேட்டப்பல.
ஓ, 20,000 கேட்டிய.
ஆமா.
சரி, நீங்க எவ்வளவு மதிச்சிய கிட்டாவ?
நான் கிடா 25 ரூபா மதிச்சு வாங்கிட்டோம்.
ஓ, 25,000. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிய?
25 லாஸ்ட் 25.
25 தான். நீங்க மதிச்சது 25 தான், வாங்கினது 25 தான்.
ஆமா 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 ஆமாண்ணே ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
கரெக்டா தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இது கறி கிடா காணும்.
அண்ணா கிடா விலைக்கு கூட காணும் இந்த கிடா.
எவ்வளவு காணும் இந்த கிடா?
இப்ப இந்த கிடா வித்தா ஒரு 28 ரூபாய்க்கு நெருக்கி.
கூட 3 ரூபாய்க்கு காணும்.
ஆமா
நீங்க உங்களுக்கு அனுபவம் இருக்கனால வாங்கிட்டீங்க. ஆனா எல்லாரும் வாங்க முடியாது அப்படிதானே?
ஆமா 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 ஆமாண்ணா ஆமா.
இது எப்படி என்ன மதிப்புல வாங்கிருக்கீங்க? கறி மதிப்பா இல்ல?
இது கறி மதிப்புன்னு ஒரு கறி மதிச்சா லாபம் தான். ஆனா எனக்கு அழகுக்காண்டி கோயிலுக்காண்டி தோரணைக்கு தான் வாங்கியிருக்கேன்.
அழகு தோரணை தான். நம்ம கோயில கொண்டு கேட்டா ஜம்முட்டு. எந்த ரூபாய் சொன்னீங்க?
ஆமா. ஏன்னா ஸ்ரீவைகுண்டம் பக்கம்
குட்டி ஆடு, சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் விருதுநகர்ல இருந்து வரோம்.
விருதுநகர்ல இருந்து ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
நான் ஒன்று கிடா மாதிரி ஒரு பொம்மரி,
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
ரெண்டு பல்லு தான்,
ரெண்டே பல்லு. எல்லாம் பொருள் தான்.
இளம் பொருள் தான்.
10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
தாராளமா வச்சுக்கலாம்,
தாராளமா வச்சுக்கலாம். ஆடு இளைஞனா இருக்க வாய்ப்பு இருக்கு போலுக்குண்ணே. ஆடு வெட்டிருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா, இன்னும் பார்க்கல அது.
ஆடு ஒன்னும் பார்க்கல. சரி, ஓகே.
ஆமா, போய் தான் பார்க்கணும்.
ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
எனக்கு ஒரு என்ன 2 மாசம் 3 மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
2 இல்ல 3 மாசத்துக்குள்ள இருக்கும் அப்படிதானே?
3 மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
என்ன வேலை சொன்னாவனே?
27 சொன்னாங்க.
27,000 ரூபாய் சொன்னாங்க. பாத்துட்டு நீங்க எவ்வளவு மதிச்சிய?
நம்ம என்ன ஒரு 22க்காவது பெறும்
ஓ, 22க்கு பேரும் நினைச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
கண்டிப்பா. 23
23, 1000 ரூபாய் கூட.
பரவாயில்ல, இல்ல பொருள் நல்ல பொருளா இருக்கு,
பொருள் நல்ல பொருள், ஜம்முன்னு இருக்கு. சரி, நம்ம 23,000 எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுமா?
அதனாலதான் அது வாங்கியாச்சு.
கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
நம்ம அப்படிலாம் என்ன சொல்ல, வளர்க்குறதுக்கு தான். அது பாட்டுக்கு வளர்க்கட்டும், கலக்கட்டும்.
வளர்க்கறதுக்கு தான். நம்ம வந்து கணக்கு பண்ணிலாம் வாங்கல அப்படிதானே?
கணக்குப்படி வாங்கல.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
என்னட்டா ஒரு 12 ஆடு கிடக்கு.
12 ஆடு. இதை ஃபுல்லா கொடியாடு தான், இந்த வெரைட்டி தான் இருக்கு அப்படிதானே?
கொடி தான், இந்த வெரைட்டி தான். ஆமா,
எப்போதுமே இப்படி ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா? எப்படி
எப்பயுமே இங்கதான் வருவேன், இதே வெரைட்டி தான் வாங்க.
இதே வெரைட்டி தான் வாங்கிய. சரி, சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் குட்டி நிறைய இருக்குது, ரேட்டும் கொஞ்சம் அணைச்சிக்கலாம்.
அணைச்சிக்கலாம். கொஞ்சம் அதிகமா தான் இருந்த மாதிரி இருக்கு அப்படிதானே?
வணக்கம்.
ஆனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
கூடாங்குளம் பக்கத்துல இருந்து இருக்கந்தரை வரோம்.
இருக்கந்தரையில இருந்து வரீங்க.
ஆமாம்
சூப்பர் ஆடு, ரெட்டை குறுக்கு ஆடு போலுக்குண்ணே.
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
4 பல்லு. 4 பல்லு.
4 பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஒரு 2 மாதம் தானே இருக்கு.
2 மாசம் சனையா இருக்கும். சூப்பர் ஆடு அப்படிதானே? அந்த ஆடு பார்க்க அவ்வளவு தோரணையா இருக்க. விலை எவ்வளவு சொன்னாவ?
17 ரூபா சொன்னாங்க.
17,000 ரூபாய் சொன்னாங்க. பசுகள் எவ்வளவு கேட்டிய?
12 ரூபாய்க்கு கேட்டோம்.
12,000 ரூபாய் கேட்டிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
14ன்னு முடிஞ்சது.
14 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு 15 ஆடு இருக்கு.
15 ஆடு வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. ஃபுல்லா இதே கலர் ஆடா வேற?
இல்லை, எல்லாம் கொடியாடு தான்.
எல்லாம் கலந்தது.
கொடியாடு
எதனால அந்த செவல் ஆடு வாங்கிருக்கீங்க? என்ன காரணம்னா?
ஒரு தேவைக்காக வாங்கிருக்கு.
ஒரு தேவைக்காக. நம்ம வீட்டுல செவலாடு நிக்கணும்.
கோயில்களுக்கு கிடாய்க்கு செவலை கிடா தேவைப்படும்.
ஓ, அதுக்காண்டி அதுக்காண்டி இதை வாங்கிருக்கீங்க.
அதுக்காக வாங்கி.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் மண்டபம்.
சரி, ஓகே. ஒரு கன்னியாடு ஒரு கொடியாடு வாங்கிருக்கீங்க. இந்த கன்னியாடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லையா?
4 5 பல்லு.
ஆ, மரி ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா?
5 4. ஆ, எல்லாம் மாதிரி.
என்ன மாதிரி, என்ன மாதிரி? கிடா மாதிரியா பொம்மரியா?
மாதிரி ரெண்டு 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 பொன் மாதிரி.
ரெண்டுமே பொம்மரி.
பொன் மாதிரி.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
36,000 சொன்னாங்க.
36 சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
28,000 வாங்கியிருக்கோம்.
ஆ, 28ன்னு வாங்கிருக்கீங்க.
28 வாங்கியிருக்கோம்.
அந்த ஆடை பத்தி சொல்லுங்க, அந்த ஆடு எத்தனை பல்லுங்கய்யா?
அது
இதுக்கும் ரெண்டு பொம்மரி தான்.
இதுக்கு ரெண்டு பொம்மரி.
ரெண்டு மணி.
ஆடு எப்படி, பல்லு எப்படி?
ஆ, ரெண்டும் இளம் ஆடு தான்.
எல்லாம் ஆடு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இதுக்கு பொம்மரி தான் அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டும் பொம்மரி தான்.
சரி பிரதர், எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
சங்கரன்கோயில்.
சங்கரன் கோயில்ல இருந்து வரீங்க. ஒரு கிடாமரியா பொம்மரியா வாங்கிட்டு போறீங்க?
பொம்மை.
பொம்மரி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
வளர்ப்பு.
வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர் இது?
இது 2, 2.5 மாதம்.
ஆ, 2, 2.5 மாசம் குட்டியா இருக்கும். சரி, எல்லாரும் உங்க கொடியாடு விரும்பி வாங்க, நீங்க ஒயிட் கலர் ஆடு வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
இது நமக்கு சீனியாட்டு வம்சம்.
ஆ, ஓ, சீனி ஆடு.
பால் நல்லா இருக்கும்.
ஆ,
அது போக நல்லா 3 குட்டி போடும்.
ஓ ஓ, அது ஓ பிடிச்சிருக்கு, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க.
குட்டி நல்லா வேல்யூவாக வரும். பிடிச்சிருக்கு.
சீனி ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆஹா, வந்தது ஒண்ணு பிடிச்சிருச்சு.
ஆ ஆ, பிடிச்சிருச்சு, பிடிச்சனால வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. எத்தனைங்கய்யா?
வணக்கம் ஐயா.
ஏ, எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்கய்யா?
8 உருப்படி வாங்கியிருக்கு.
8 உருப்படி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சரி, உங்களுக்கு எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கய்யா?
எங்களுக்கு தான் 8 உருப்படி.
8 உருப்படி வாங்கிருக்கீங்க மொத்தம். சரி, எத்தனை 8 உருப்படி என்னெல்லாம்?
ஆமாம்.
ஆடு எத்தனை, குட்டி எத்தனையா?
குட்டி கிடா குட்டி 3,
ஆ, கிடா குட்டி 3,
ஆடு 3, 2 பொட்டை குட்டி.
ஆ ஆடு 3, 2 பொட்டை குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
இவ்வளவு சேர்த்து மொத்தம் என்ன விலைக்கா வந்துச்சு?
75 ரூபா வந்துருச்சு.
75,000 வந்துச்சு அப்படிதானே?
ஆமாம்.
ஒரு ஆடுலாம் பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லாம் நல்லா இருக்கு. ஒன்று ஆடு.
பல்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம். ஒன்று ஆடு
இது ரெண்டா எல்லா ஆடுமே குட்டி ஆடா இல்ல எல்லாமே குட்டி ஆடு தானே?
இல்லை, குட்டி ஆடு தான். ஆமாம், ரெண்டு குட்டி.
ஒவ்வொரு குட்டி இருக்கா, ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கா? எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. விலை பரவாயில்லையா, கூடுதல் கூடுதல் நினைக்கலாம்?
ஒன்று கூடுதல் தான், கூடுதல்னா பரவாயில்ல.
ஆ, கூடுதல் பரவாயில்ல. நல்லா வேங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
நான் இதான் இப்போ தான் வாங்கிட்டு போகிறேன்.
இப்பதான் வாங்கிட்டு போறீங்களா? இதுக்கு முன்னாடி ஆடு இல்லையா உங்ககிட்ட?
ஆடு வச்சிருந்த முத கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டிய.
ஆமாம்.
ரெண்டாவது எப்படி ஆடு பிடிக்கணும் என்ன வந்துச்சு உங்களுக்கு?
இப்போ ஆடு கொஞ்சம் இடம் தோது இல்லை, இடத்த மாற்றிட்டு இப்போ இடம் வாங்கி இப்போ.
ஆ ஆ, ரெண்டாவது ஆடு வாங்கி வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படித்தானே?
ஆமாம்.
சரி சரி சரி. ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கிட்டா மாதிரி.
பொம்மரியா கிட்டா மாதிரிங்களா? ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுங்கய்யா?
இது 4 மாத குட்டி இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும். இது கொடியாட்டுல கொஞ்சம் கிராஸ் விட்டு அப்படிதானே?
கிராஸ் தான்.
கிராஸ் கிராஸ் தான். சரி, ஓகே. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது அவங்க 18,000 சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 18.
ஆமாம்.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
9 ரூபா.
9 ரூபான்னு முடிச்சு பாதி பாதி குறைச்சில பரவாயில்லையா?
ஆமாம்.
4,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்களோ?
கொடுத்தா கொடு, இல்லைன்னு வேண்டாம்.
வேணான்னு சொல்லிட்டியே. சரி, அவ்வளவுதான் மதிச்சுலோ?
ஆமாம்.
அவ்வளவுதான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டில் 100 ஆடு இருக்கு.
100 ஆடு வச்சிருக்கியா? ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஒடியாடு.
ஃபுல்லா கொடியாடு. அப்ப ஏன் இந்த ஆடு மட்டும் கிராஸ் வாங்கிட்டு போறீங்க? கொடியாடு கிராஸ் தேவைப்படுது.
கிராஸ் தேவைப்படுது.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
இதுக்கு எப்போ பக்கம்.
எப்ப கொண்ட பக்கத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
குட்டி 6 குட்டி வாங்கியிருக்கோம்.
6 குட்டி. கிடா மாதிரியா பொம்மரியா எல்லாமே?
எல்லாம் கிடாமரி தான்.
அண்ணா எல்லாம் ஃபுல்லா கிடா மாதிரி தான்.
இந்த போகிற கிடாமரி தான். ஆமாம் சார்.
என்ன ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆவரேஜுக்கு 7 ரூபா கரையும்ண்ணே.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் நினைச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஒரு 5 மாதம்.
5 மாசம் வளர்க்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ரெண்டு குட்டி போய் சொல்லுங்க. கிடா மாதிரியா பொம்முறீங்களா?
ஒரு கிடாய் ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி.
ஆமா,
சரி, எல்லாரும் பெரிய குட்டி வாங்க, எதனால சின்ன குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்?
சின்ன குட்டி நேத்து ஒரு ஆடு ஈனிச்சு, ஈனி அது குட்டி செத்து போச்சு, இறந்து போச்சு.
சரிங்க. ஓ, இறந்து போச்சு. பால் இருக்கு அதுல.
பால் இருக்கு, அதை வளைய விடுறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு குட்டி வாங்கிட்டு.
சரி, வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வளைஞ்சுக்கிடும் வளைஞ்சுக்கிடும் வளைஞ்சுக்கிடும்.
ரெண்டு வளைஞ்சு விடுமா? கன்ஃபார்ம் வளைஞ்சு விடும். இதுக்கு முன்ன வளைஞ்சு அப்படி வாங்கி குட்டி வளைஞ்சிருக்கா?
வாங்கிருக்கு, இது வளைஞ்சு கொடு, பச்சை குட்டி தானே, வளைஞ்சுக்கிடும், பிரச்சனை இல்லை.
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இது பிறந்து எத்தனை நாளையா இருக்கும் அந்த குட்டி?
இது பிறந்து இப்போ 2 நாள் ஆச்சுன்றாங்க.
2 நாளைக்கு சொன்னாங்க.
ம், ஆமா,
சரி, விலை எவ்வளவு சொன்னா? உன்னை கொடிய உழல.
ஒண்ணு ஒண்ணு 1000 1000.
1000 1000 1000 கூடுதல் விலைலா?
ஆமா ஆமா, 2000.
2000 ரூபா கூடுதல் நினைக்கல, கம்மி நினைக்கல?
ம் ம். விலை அதை குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
அது குறைஞ்சு கொடுக்கணும்னா நல்ல நல்ல வறுக்கும்.
ம், கொடுக்க மாட்டாங்க.
வீட்டுல இருக்க ஆடு என்ன ஆடு?
ஆமா, கன்னியாடு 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 சேர்ந்துக்கிடும் சேர்ந்துக்கிடும் சேர்ந்துக்கிடும்.
கன்னி ஆடு தானா கொடியாடா? கன்னி ஆடு. கன்னி ஆடு கொடியாடு ஜாதி விடுமா? சரி, எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது வந்து நால்ட்டமுத்தூர்.
கழிச்சல் எதுவும் வந்துச்சுன்னு நினைச்சவிய?
களைச்சல் வந்துன்னா நான் மருந்து வச்சிருக்கேன், மருந்து கொடு.
வணக்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
வேம்பாருண்ணே.
2 குட்டி வாங்கிட்டு போறேன். ரெண்டு கிடா மாதிரியா பொம்முறீங்களாண்ணே?
கடா.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? சரி, ஓகே. பொடி குட்டி எதனால வாங்கிட்டு போறீங்களா? பெரிய குட்டி தான் வாங்கி வளர்ப்பாங்க. எதனால பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
இது ஆர்டர் இருக்கிறதுனால நாங்கள் பால் இருக்கு.
ஆட்டுல பால் இருக்கா?
பால்
பால் இருக்கு, அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க. என்ன எவ்வளவு சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
5000 ரூபா சொன்னாங்க, 4 ரூபாய்க்கு வாங்க.
4 ரூபாய்க்கு. வணக்கண்ணே.
சொல்லுங்கண்ணே. வணக்கண்ணே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஏ கோயில்பட்டிண்ணே.
கோயில்பட்டில இருந்து வாரீங்க.
ஆமாம்
ஒரு சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்கண்ணே. ஜம்முன்னு கிடா பல்லு எப்படி என்ன?
ஆமாண்ணே. 4 பல்லுண்ணே.
4 பல்லு கிடா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம். ஏ கோயிலுக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. விலை எவ்வளவு சொன்னாங்க என்ன அதுனே?
ஆமாண்ணே, கிடா வெட்டு. விலை 31 சொன்னாங்கண்ணே.
31,000 ரூபாய் சொன்னாங்க.
ஆமாம், 24 கேட்டால் 26க்கு முடிஞ்சுச்சு.
ஃபர்ஸ்ட் விலை எவ்வளவு கேட்டிய? 26க்கு முடிஞ்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
ஜம்முன்னு சூப்பர் கிடா. கோயில கட்டினாலும் ஜம்முன்னு தோரணையா இருக்குண்ணே.
ரைட்ண்ணே. ஆமாம், நான் ஒரு 4 கிடா பார்த்தோம், அதான் பிடிச்சிருந்துச்சி.
எத்தனை கிடா பாத்திருப்பிய?
இதை பிடிச்சி.
ஓ, இது பார்க்க அழகுல இருக்கு, அதனால இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம். வணக்கண்ணே.
ரெண்டு பொட்டு அப்படிதானே? ஒரிஜினல் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. இந்த குட்டியை போய் சொல்லுங்க, எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுனே?
3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி, இறக்கி அடிக்கக்கூடிய குட்டி தான் அப்படிதானே? சரி, ரைட்டு. என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்கி அப்படிதானே? என்னென்ன இற கொடுப்பீங்கண்ணே? உளுந்து போட்டு தூசி இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. கிருமி தான் கொடுப்பீங்களா, கொடுக்க முடியல? அதெல்லாம் கரெக்டா போன உடனே கொடுத்துரு. கண்டிப்பா அதை கொடுக்கணும், அப்படிதான் நல்லா இருக்கணும். குட்டி டக்குன்னு வளரும் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
14 ரூபா சொன்னாங்க.
14,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 11 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. எட்டையபுரம் பொட்டு அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
ஆமா ஆமா. இது 3 மாசம் குட்டி இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கு. கிடா மாதிரியா பொம்மரியா எல்லாமே?
கிடாமரி கிடாமரி கிடாமரி.
எல்லாம் கிட்டா மாதிரி.
ஆமா,
என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
ஒரு 2 மாசம் வளர்த்தா விட்டுலாம்.
2 மாசம் தான். 2 மாசம் எப்படி குட்டி என்ன விலைக்கு போகும்ண்ணே?
வைக்கிற தீவனம் தான். குட்டி வந்து வெட்டினா ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு விற்றா போதும்.
இப்ப எவ்வளவுன்னு வாங்கிட்டு போறீங்க?
இப்போ ஒரு 5000 ரூபா கரையும் வாங்கி.
5000 கரை வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா ஒரு மாசம் 1000 ரூபாய் ரெடி பண்ணிருவீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
1000 வந்துடும். 1000 ரூபாய்க்கு ஒரு குட்டி வளர்ந்துரும் அப்படிதானே? என்ன இறா கொடுப்பீங்க?
இதை வந்து எங்க ஏரியா சீனியரை போட்டு மக்காச்சோளம், அரிசி
வேற ம் ம் இதெல்லாம் அப்படியே கிருமி மருந்து கொடுப்பீங்களா கொடுக்க முடியல?
கிருமி மருந்து கொடுப்போம். போனே பிபிஆர் போட்டுருவோம் மருந்து.
போனே பிபிஆர். பிபிஆர் என்ன நான் போடணும்?
காய்ச்சல் கழிச்சல் வரும்ல.
ஓ, நோய் வராம இருக்கு அப்படிதானே?
முதல்ல வந்து குட்டி வளர்க்க வந்து தடுப்பூசி போடணும் எல்லாமே.
கண்டிப்பா தடுப்பூசி போடணும்.
ஆடு வளர்க்குறவங்களும் சரி குட்டி வளர்க்குறவங்களும் சரி தடுப்பூசி போட்டா தான் நல்லது. ஏன்னா இல்லையா, பல நோயில் வரும், அதனால போட்டா
நல்லது, அப்படிதானே? போட்டா நல்லா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படிதானே? வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 10 குட்டி வளர்க்குறோம்.
10 குட்டி. எப்போதுமே வீட்டுல குட்டி இருக்கும், அப்படி கொடுத்துட்டு வாங்கிட்டு இருப்பியா அப்படிதானே?
வச்சிருக்கோம், ஆடு வச்சிருக்கோம், ஆடு வச்சிருக்கோம்.
ஆடு வச்சிருக்கீங்களோ? சரி, ஓகே ஓகே.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சித்தலை கொண்டு திருச்சுழி பக்கம்.
ஒரு சூப்பர் ஆடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ரெட்டை குறுக்கு ஆடு. ஆடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு ஆடுனே?
6 பல்லு போட்டுச்சு.
6 பல்லு போட்டுச்சு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
நரசன
நரசனா அப்படிதானே? ரெண்டு குட்டி ஆடு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
11 ரூபா சொல்லி 10 ரூபாய்க்கு வாங்கணும்.
10 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன் அப்படிதானே? ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போடும்.
சரி, ஆனா இந்த கொடியாட்டுல கொஞ்சம் கிராஸ் வெட்டு தான்.
கிராஸ் வெட்டு.
கிராஸ் வெட்டு. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்களா இல்ல ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆடு வாங்க வந்தோம்?
எத்தனை ஆடு வாங்கிட்டு போறீங்க? ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதனே?
4 பல்லுங்க.
4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும் என்ன அதனே?
இளஞ்சனையா தானே இருக்கு.
இளஞ்சனையா இருக்கும். பாலை கறந்து பாத்தீங்களோ?
ஆமா.
பிசு பிசுன்னு பிசு பிசு இருக்கு. அதனால சென்னை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமா.
விலை எவ்வளவு சொன்னாவா என்ன அதனே?
எவ்வளோ 13 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
13 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. 13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
இல்ல ரெண்டு குட்டி ஆடு வாங்கலாம், அப்படி இல்லைன்னா சென்னை ஆடு நிற சென்னை ஆடு வாங்கலாம், இளஞ்சனா வாங்குறியா? என்ன காரணம்?
இது நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சு
ஓ, பிடிச்சிருக்கு, அதனால அதை வாங்கிட்டு போறீங்க. ஆனா இது முதல்ல எடுக்க கொஞ்சம் நாளாகும் அப்படிதானே? அதெல்லாம் டக்குன்னு முதல்ல எடுக்கலாம், இது கொஞ்சம் நாளாகும். சரி, ஓகே. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர் கிட்டா. எல்லாமே காய் அடிச்ச கிட்டா நம்மளுக்கு.
காய் அடிச்ச கடை தான்.
ரெண்டு பல்லு தானோ?
பல்லே போடல.
பல்லே போடல, எல்லாம் ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க அப்படிதானே?
ஆமா.
சரி, என்ன வேலை சொல்லி என்ன வேலைன்னு கொடுத்துக்கிடு.
13 ரூபா கரையன்னு சொன்னேன். 12 ரூபா கரையும் கொடுத்துட்டேன்.
12,000 கரை தான் கொடுத்துருக்கேன்.
ஆமா.
எவ்வளவு எதிர்பார்த்து வந்த, எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு எதிர்பார்த்து வந்த?
14 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு விற்கணும்னு நினைச்சேன். விற்பனை இல்ல சந்தையில.
சந்தை சரியில்லையோ?
ஆமா.
ஆனா இவ்வளவு வேலைக்கு தான் போயிருக்கு. எந்த ஊர் வியாபாரி மகனி?
நான் சாத்தூர்.
சாத்தூர் வியாபாரி. சுத்தமான பால்கன்னி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாய்யா.
ஆடை பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன ஆதுங்க?
பல் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு.
அவன் 11,000.
11,000. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
ஒரு 3 மாசத்துக்கு என்ன இருக்கும்.
3 மாசம் சனை இருக்கும். 11,000 கன்ஃபார்ம் சனை செக் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரிங்க, அந்த ஆடு வாங்கிட்டு போற நமக்கு என்ன லாபம் இருக்கியா சொல்லுங்கய்யா?
என்ன ஒரு 2 மாசம் கழிச்சு இருந்துச்சுன்னா ஒரு 15 ரூபாய்க்கு விற்கும்.
15 ரூபாய்க்கு விற்கும். நம்ம 2 மாசம் வளர்ப்பு இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, எந்த ஊர் போகுதுங்கய்யா? இந்த வணக்கண்ணே.
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
விளாத்துல இருந்து வரோம்.
விளாத்தி குளத்துல இருந்து வரீங்க. சூப்பர் ஆடு, கரும்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி சொல்லுங்க, ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
4 பல்லு ஓடு.
4 பல்லு போட்டிருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
4 மாசம்.
4 மாசம் சனை. கன்ஃபார்ம் செக் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
செக் பண்ணியாச்சு.
செக் பண்ணியாச்சு. சரி, விலை எவ்வளவு சொன்னாவ?
14 ரூபா.
14,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 12 ரூபாய்க்கு வாங்கி.
12 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. பசுகள் எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் 12.
ஒரே கேள்வி 12 தான். கொடுத்தா கூட கொடுக்காட்ட போ.
போயாச்சு.
ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை.
ஒரே வார்த்தை. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டு இல்ல, செம்பரி ஆடு தான் இருக்கு.
செம்பரி ஆடு வச்சிருக்கிய. செம்பரி ஆடு சேர்த்துக்கலாமா?
சேர்த்துக்கலாம்.
ஒண்ணும் பிரச்சனை.
வணக்கம்.
ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க, செம்பரி குட்டி.
செம்பரி.
எல்லாரும் வெள்ளாடு உண்மை, என்னால செம்பரியில டக்குன்னு இறங்கியாச்சு.
வீட்டுக்கு ஆசைக்கு வளர்க்குறது.
ஓ, ஆசைக்கு வளர்க்கக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆமா, இது ஒரு மாசம் குட்டி 20 நாள் 25 நாள் இருக்கும்.
இருக்கும். 1.5 மாசம் குட்டியா இருக்கும். ஆனா இற கடிக்கும் அப்படிதானே?
ஆமா. ஏறா கடிக்குங்க.
எவ்வளவு விலை சொன்னாவ என்ன அதுனே?
3 4 ரூபா சொன்னாங்க.
4000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
300.
300 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு ஒரு பிளான்ல இருக்கியோ?
இல்ல, இது விக்கிற மணிக்கு இல்ல, ஆமா.
வீட்டுல வளர்த்துற வேண்டிதான். எத்தனை வருஷம் நிக்கட்டு.
ஆமா, விக்கிற பிளானிங் இல்ல சார்.
சரி சரி சரி, நல்லது. நிக்க பிளான் இல்லைங்க. சரி, ஓகே, நல்லது. எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கும்.
எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
ஒரு 20 ஆடு வாங்கியிருக்கு.
20 ஆடு வாங்கிருக்கிய.
ஆமா
எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடு தான் வாங்கிருக்கிய அப்படிதானே?
ஆமா, குறாலும் சேர்ந்த ஆடு ரெண்டும் கலந்து கிடக்கு.
கலந்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க எல்லாம்?
12 ரூபா, 13 ரூபா, 10 ரூபா இப்படி ஆகி போச்சு.
ம்.
அந்த ஆடு குட்டி 22,000. அந்த குட்டி ஆடு, அந்த குட்டி ஆடு லாஸ்ட் அந்த ரெண்டு மரியோட 22,000 ஆடு குட்டி.
எந்த ஆடு குட்டியும் லாஸ்ட் இருக்குது பெரிய ஆடு 2 மணி 20. சரி, சந்தைக்கு எத்தனை வருஷ காலம் வந்துட்டு இருக்கியோ?
நான் இந்த ஆடுலாம் 200 ரூபா 300 ரூபாய்க்கு இங்க வாங்கினாலும்.
வாங்கின ஆளு இன்னைக்கு எவ்வளவுக்கு போகுது?
ஆமா, இன்னைக்கு வந்து அந்த 300 ரூபாய்க்கு வாங்கினாலும் 13,000.
13,000.
ஆமா,
அப்படியே எத்தனை மடங்கு கூட்டிட்டே
750 ரூபாய்க்கு வாங்குற ஆடு 25 கிலோ வரும். அந்த ஆடு இன்னைக்கு 20,000 போச்சு.
20,000 ஆகி போச்சுன்னா எடுத்துட்டாங்க.
ஆமா, பல பேர் வந்து சந்தையை கெடுத்துட்டேன்.
நீங்க எந்த ஊர், யாரு வியாபாரி?
நான் திருப்பூர் பக்கம் கட்டனூர்.
கட்ட.